அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசி பாலிசி போடும் பொழுது என்னென்ன விஷயங்கள் வந்து கஸ்டமர் கொடுக்கணும் அப்படின்ற தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் எல்ஐசி பாலிசி உங்களுக்கு எடுக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காக எடுக்கலாம். ஸோ அப்போ என்ன தகவல்கள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலிசி போட்டு தரப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ பாலிசி யார் போடுறாங்க? இப்போ வந்து குழந்தைகளுக்கு போட்டிங்கன்னா குழந்தைகளுக்குரிய ஆவணங்களை கொடுக்கணும். இப்போ நீங்களே உங்கள் பெயரில் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய பாஸ்புக்கு, ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இதெல்லாம் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து இந்த மாதிரி கொடுத்தா தான் பாலிசிகள் கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். பாலிசிதாரருடைய தந்தை மற்றும் தாய் அவங்களுடைய பேர் வேணும், அவங்களுடைய வயது வேணும். ஒருவேளை அவர்கள் இறந்திருந்தால் இறந்த ஆண்டு தேவையில்லை, இருக்கும் பொழுது என்ன வயதோ அதை மட்டும் நீங்க சொன்னா போதும். ஸோ அந்த மாதிரி தகவல்களை நீங்க ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் பாலிசிதாரருடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவர்களுடைய வயது மட்டும் போதும். அவங்க வந்து இவர் எனது மூத்தவர் அவருடைய வயது, இளையவர் அவருடைய வயது, சகோதரிகள் மூத்தவர் அவருடைய வயது, இளையவர் அவருடைய வயது, அந்த மாதிரி அவங்களுடைய வயது மட்டும் கொடுத்தா போதும். அடுத்து பாலிசிதாரருடைய நாமினி. இப்போ மேபி ஹஸ்பண்டுக்கு பாலிசி போட்டோம் அப்படின்னா நாமினி வந்து ஒய்ஃபை கொடுப்பாங்க, இல்லை ஒய்ஃபுக்கு பாலிசி போட்டோம்னா நாமினியா கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த நாமினி யாரோ அவருடைய பெயரு, வயது, வங்கி கணக்கு புத்தகம் எண், அவருடைய மொபைல் நம்பர், அவருடைய இமெயில் ஐடி, இதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து என்ன செய்யணும், நம்ம அந்த பாலிசி போடும்போது அதில் ஏற்ற வேண்டும். ஸோ இந்த தகவல்கள்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன செய்யப்படும், பாலிசிகள் கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ எல்ஐசியில் இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ்டு ஆயிடுச்சு. ஸோ அதனால நீங்கள் என்ன செய்யலாம், பாலிசிகளை எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணணும், அங்கே போகணும், இங்கே வரணும், எதுவுமே தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்தே பாலிசிகளை கிரியேட் பண்ணி எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இது மூலியமா உங்களுக்கு நேர செலவு எல்லாமே மிச்சம். சிறந்த பாலிசிகளை தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு அதற்கு கொட்டேஷன் எல்லாமே நாங்கள் என்ன செஞ்சிருவோம், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். அவங்க நீங்கள் அதை பார்த்து இது உங்களுக்கு ப்ராப்பராக பிடிச்சிருந்துச்சு, இல்லை வேற நீங்கள் எதை சஜஷன் பண்ணி கேட்குறீங்க, லைஃப் இன்சூரன்ஸ் எது ரிலேட்டடாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத சரியான முறையில் நீங்கள் உங்களுக்கு எனக்கு இந்த இதனால இந்த இல்லை இந்த டயத்தில் எனக்கு பணம் தேவைப்படுது, இந்த டயத்தில் எனக்கு வந்து பணம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சஜஷன் ஃபீல் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், அது ரிலேட்டடாக வந்து கொட்டேஷன் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புவேன். அது உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம என்ன என்ன செஞ்சிடலாம், பாலிசியில் கிரியேட் பண்ணி போட்டுடலாம். இப்படி போடும்பொழுது உங்களுக்கு ப்ரீமியத்தை வந்து எவ்வளவு வருதுன்றதை நான் ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன். அப்போ அந்த ப்ரீமியம் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா அது வந்து எந்த டே எத்தனை டியூ நீங்கள் கட்டுறீங்க. இப்போ இன்னைக்கு டேட்டு வந்து மந்த் எண்டு ஆயிடுச்சு. ஸோ மந்த் எண்டில் நீங்கள் பாலிசி போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூ டேட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி அல்லது இருபத்தி எட்டாம் தேதி வந்துடும். ஆனால் நம்மளுக்கு வந்து சம்பளம் வந்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதி கிரெடிட் ஆகும். அப்போ ஏழாம் தேதி பாலிசியில் கிரெடிட் ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும், பாலிசி எடுக்கும்போது பாலிசியை டேட் பேக் பண்ணி கொண்டு போகணும். அப்போ இந்த ஜனவரி மாதம் ஒரு அஞ்சாம் தேதி மூணாம் தேதி பாலிசி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எப்போ எடுப்பாங்க அப்படின்னா மார்ச் மாதம் ஏழாம் தேதி உங்களுடைய அக்கௌண்ட்ல எடுப்பாங்க. அப்போ நம்ம ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாதத்துக்குரிய டியூ டேட் என்ன செய்யணும், கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு அதற்குரிய லிங்க் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் அந்த லிங்க்குள்ளே போய் என்ன செய்யலாம், பேமெண்ட்டை ஈஸியாக கட்டிடலாம். இல்லை உங்களுக்கு அது கட்டுறது டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா பேமெண்ட் அந்த ப்ரீமியத்தை அனுப்பி வச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கட்டி அந்த பாலிசி எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்துடும். பாலிசி பாண்டு உங்களுக்கு ஆஃப்லைனில் ரிஜிஸ்டர் போஸ்டராகவே வந்துடும். ஸோ அதனால எந்த விதத்துலையும் நீங்கள் அலைச்சல் இல்லாமல் இருந்த இடத்துல இருந்தே ஒரு நல்ல பாலிசிகளை நல்ல முகவர் இடத்துட்ட கேட்டு சரியான முறையில் நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வாய்ப்பை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை add description mobile number detail கொடுத்துருப்பேன். மேபி இந்த வீடியோ அந்த பிக்சர்லேயே வந்து என்ன செஞ்சிருப்பேன், நம்பர் இருக்கும், அதிலே கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிறந்த பாலிசிகளை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த புத்தா புதிய வருடத்தை முன்னிட்டு பாலிசி எடுப்பவர்களுக்கு.